அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று காணும் திருத்தலம் வேலூர் கோட்டையில் அமைந்துள்ள ஜலகண்டீஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி சமேத ஜலகண்டீஸ்வரர். இன்று மாசி மகா சிவராத்திரி. இன்று சிறப்பு யாகங்களும் பூஜைகளும் நடந்துள்ளன. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுர தரிசனம் பெறுவோம்.
என்னைக்காவது கேட்கறப்போ வாங்கி.
கோவில் திறந்திருக்கும் நேரங்கள் மற்றும் எந்தெந்த கிழமைகளில் திறந்திருக்கும் நேரம் என்று பலகை வைத்துள்ளார்கள். ஓம் நம சிவாய. இது கோவிலின் தங்கத்தேர், 4 குதிரைகள் கொண்ட தங்கத்தேர் ஆகும். கொடிமரம் தரிசனம் செய்து கொள்வோம். கொடிமரத்துக்கு வலதுபுறம் ஆதிசங்கரருடைய சிலை நிறுவியுள்ளார்கள். ஓம் ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. சுவாமிக்கு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடந்து அலங்காரம் தீபாரதனை காண்பிக்கப்படுகிறது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி சமேத ஜலகண்டீஸ்வரர் திருப்பாதம் போற்றி போற்றி.
ஃபோன் பண்ண வாடா அப்பப்பா. சொல்றேன் தவிர வரவே மாட்டேன் நீ.
நீ தான் என்ன மறந்துட்டீங்க.
இரண்யம் ஆயிட்டா? இரண்யம்.
ஆயிட்டு. டெக்னாலஜி டெவலப் ஆயிட்டு.